திமுகவின் வெற்றிக்கும் ஜன் சுராஜ் கட்சியின் தத்தளிப்புக்கும் இடையிலான மாறுபாடு. பிரசாந்த் கிஷோர் என்ற பெயர் இந்திய அரசியலில் சர்ச்சைகளும் வெற்றிகளும் கலந்ததொரு உச்சமாக உள்ளது. திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகளுக்கு வெற்றியை சாத்தியமாக்கிய அவர் தனது சொந்த முயற்சியாக பீகாரில் ஜன் சுராஜ் கட்சியை தொடங்கி முழுநேர அரசியலுக்கு களம் இறங்கினார். ஆனால் மற்றவர்களுக்கு வெற்றியை வடிவமைத்து அவரே தனது சொந்த கட்சியை முன்னேற்ற முடியாமல் இன்று தத்தளிக்கிறார். இதற்கு பின்னால் சில முக்கிய காரணங்கள் உள்ளன. அவற்றை விரிவாக ஆராய்வோம். பிரசாந்த் கிஷோர் வெற்றியின் உருவாக்கம். முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியாக தன்னை ஆரம்பித்த அவர் பால்கனியில் வளர்ந்த பிள்ளை என பிரபலமாக இருந்தார். இந்திய அரசியல் துறையில் அவருடைய வியூக திறமைகளால் பல கட்சிகள் மக்களின் ஆதரவை பெற்றன. முக்கிய வெற்றிகள். ஆந்திர பிரதேசம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு நவீன வியூகங்களை வகுத்து ஜெகன் மோகன் ரெட்டியை முதல்வராக உருவாக்கினார். தமிழகம் இரண்டாயிரத்து இருபத்தொன்று திமுகவின் தேர்தல் வியூகங்களை தயாரித்து பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தார். மேற்கு வங்கம் இரண்டாயிரத்து இருபத்தொன்று பாஜகவுக்கு எதிராக மம்தா பானர்ஜியை வலுப்படுத்தி திரிணாமுல் காங்கிரசின் அமோக வெற்றியை உறுதி செய்தார். அவரின் வெற்றி ரகசியங்கள்: பகுத்தறிவு மற்றும் தரவுகளின் அடிப்படையில் வியூகமிடல், மக்களிடையே உள்ள உளவியல் மனோபாவங்களை புரிந்து கொள்வது, சமூக ஊடகங்களை மற்றும் யுக்திமிக்க விளம்பரங்களை சரியாக பயன்படுத்தல். இந்த வெற்றிகள் அவருக்கு அரசியல் மேதை என்ற பெயரையும் தனக்கென்று ஒரு தனிப்பட்ட அடையாளத்தையும் உருவாக்கி தந்தன. ஆனால் இவரின் சொந்த கட்சி அரசியலில் இடம்பெற முடியாமல் இருக்கிறதற்கு காரணம் வேறு. ஜன் சுராஜ் புதிய பார்வை, பழைய சவால்கள். பீகார் மாநிலத்தில் ஜாதி மற்றும் மத அரசியல் பாய்ச்சலை முறிக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி பிரசாந்த் கிஷோர் ஜன் சுராஜ் கட்சியை தொடங்கினார். ஆனால் அவரின் முயற்சி பல தடைகளால் தடைப்பட்டுள்ளது. அவரின் முயற்சிகள்: பாத யாத்திரை. பீகார் முழுவதும் மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணித்து மக்களுடன் நேரடியாக கலந்துரையாடினார். மக்களுக்கு எதிர்காலம் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்த முயற்சித்தார். கட்சியின் நோக்கம்: நிதிஷ்குமார் மற்றும் லாலு பிரசாத் யாதவின் முப்பது ஆண்டுகால ஆட்சியை மாற்றி புதிய தலைமுறையை உருவாக்குவது. ஜாதி மற்றும் மத அடிப்படையில் வாக்குகளை பெறும் பழைய அரசியல் நடைமுறைகளை மாற்றுவது. இடைத்தேர்தல் தோல்வி. பத்தே ஆண்டுகளில் இந்திய அரசியல் வியூக வல்லுநராக உருவான பிரசாந்த் தனது சொந்த கட்சியின் முதல் தேர்தலிலேயே பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிட்டது. ஜன் சுராஜ் கட்சியின் தலைவராக முன்னாள் ஐ எஃப் எஸ் அதிகாரி மனோஜ் பாரதியை நியமித்தார். ராம்கர், தராரி, பெலகஞ்ச் மற்றும் இமாம்கஞ்ச் ஆகிய நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டனர். ஆனால் வாக்கு சதவீதம் மிக குறைவாகவே இருந்தது. தோல்விக்கு காரணங்கள்: ஜாதி அரசியல். பீகாரில் மக்கள் பெரும்பாலும் ஜாதி அடிப்படையிலான கட்சிகளுக்கு மட்டும் ஆதரவை வழங்குகிறார்கள். இதனால் ஜன் சுராஜ் கட்சிக்கு இடமில்லை. அரசியல் வலிமை குறைவு.
பிரசாந்த் கிஷோரின் கட்சிக்கு பாஜக, ஆர்ஜேடி, ஜேடியு போன்ற கட்சிகளின் வலுவான கூட்டணிகளை எதிர்கொள்வதற்கான ஆதரவும் மானத்துவமும் இல்லை. சம்பந்தப்பட்ட பாதை. மக்கள் நிதிஷ்லாலு ஆட்சியால் பழக்கப்பட்டதால் மாற்றத்தை ஏற்க விரும்பவில்லை. திமுகவின் வெற்றி மற்றும் ஜன் சுராஜின் தோல்வி துருவ மாறுபாடு. திமுகவின் வெற்றியை மற்றும் ஜன் சுராஜின் தோல்வியை ஒப்பிடுவதால் பிரசாந்த் கிஷோரின் வியூக திறமை மற்றும் அவரது கட்சியின் அரசியல் பின்புலத்தின் இடைவெளி தெளிவாக தெரிகிறது. திமுகவின் வெற்றி. தமிழகத்தில் கட்சி அமைப்பு மிகவும் வலுவானது. திமுகவின் பண்பட்ட அடிப்படைகள், கழக அடித்தளம், நீண்டகால தொண்டர்கள் பிரசாந்த் கிஷோரின் வியூகத்தை வெற்றிக்குரிய கருவியாக மாற்றியது. அதோடு மக்கள் மத்தியில் ஏற்கனவே ஒரு பாசம் இருந்தது. ஜன் சுராஜின் தோல்வி. பீகாரில் ஜாதி அரசியலால் நிலையான வாக்காளர் அடிப்படை கிடைக்கவில்லை. முன்னணி அரசியல் தலைவர்களின் ஒற்றுமை மற்றும் கூட்டணிகளை எதிர்கொள்வதற்கான ஆளுமை கிடைக்கவில்லை. புதிய கட்சியாக அரசியல் பின்புலத்தால் தகராறு ஏற்பட்டது. எதிர்காலத்திற்கு ஜன் சுராஜின் திருத்தம். பிரசாந்த் கிஷோர் தனது அரசியல் முயற்சியில் முழுமையாக வெற்றி பெற சில பரிந்துரைகள். அரசியல் கூட்டணி. ஜாதி மற்றும் மத அரசியலை எதிர்க்கும் சமூகங்களுடன் சேர்ந்து ஒரு புதிய கூட்டணி அமைக்க வேண்டும். வாக்காளரின் நம்பிக்கையை அடைவது. மக்கள் எதிர்காலத்தை பற்றிய பயம் மற்றும் அவலங்களை நிவர்த்தி செய்யும் திட்டங்களை உருவாக்க வேண்டும். தரவை பயன்படுத்தி வியூகம் அமைத்தல். மக்கள் மனோபாவங்களை ஆராய்ந்து அவர்களுடைய உள்ளுணர்வுகளை அடையாளம் காண்பது அவசியம். முந்தைய வெற்றிகளுக்கு ஒரு நினைவுச் செய்தி. திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு பிரசாந்த் கிஷோர் அளித்த வியூகங்கள் இன்னும் அவர் அரசியல் திறமையின் அடையாளமாக விளங்குகின்றன. ஆனால் சொந்த அரசியலில் வெற்றியை அடைய அவருக்கு இன்னும் பல பரிசீலனைகள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் இந்திய அரசியலின் வியூக மேதையாக இருக்கும் போதிலும் ஜன் சுராஜ் வெற்றி பெற மக்களின் நம்பிக்கையை பெறவும் சமூக வியூகம் அமைக்கவும் புதிய முயற்சிகளை செய்ய வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.